Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி kanava meen gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் சோம்பு 1 டீஸ்பூன், 3 பெரிய வெங்காயம், இது கூடவே கருவேப்பிலை இலைகள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவு வதங்கின பிறகு இதில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் வதக்குனா போதும். 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் இதில் நான் 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மசிகிற அளவு வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சு. 1 டீஸ்பூன் கல்லுப்பு, மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலாலாம் சேர்த்த பிறகு ஒரு 2 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. 2 மினிட்ஸ்க்கு பிறகு இதில் நம்ம kanava meen சேர்த்துக்கலாம். நான் 1/2 கிலோ kanava meen எடுத்து வச்சுருக்கேன், இப்போ அதை சேர்த்துக்கிறேன். kanava meen சேர்த்த பிறகு இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. kanava meen சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதை க்ளோஸ் பண்ணி வச்சு 20 மினிட்ஸ்க்கு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. kanava meen வேகும்போது அதிலிருந்து வர தண்ணியே இதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளுடைய கிரேவி இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. மீன் நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ ஃபைனலாக இதில் 1 டீஸ்பூன் அளவு மிளகாய் இடித்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொத்தமல்லி இலைகள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளுடைய kanava meen gravy ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பாட்டில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ரசம் சாம்பார் கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடவும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.